இந்த மரத்தை பாருங்கள், இதோட மரத்தோட அடிப்பகுதி அந்த ரெண்டு வருஷம் ஆச்சு நான் பிளேடு போட்டு அறுத்தோம். இன்னமும் ஒரு பிசுறு கூட அதுலேருந்து பேக்க முடியலை. அதோட திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிராடு கூட என்னால் எடுக்க முடியல.
உலகம் மதன் சின்ன தம்பி பேசியிருக்கேன். பாகம் ரெண்டுங்க. அந்த கொன்னை மரம், அறுத்த கொன்னை மரம் வெயிலே நிற்கிது ஒரு மரம்.
இல்லை, அந்த செடி இல்லைப்பா, செடி
அது ரெண்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் மரம் ஆந்து போகல, அப்படியே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தான்
ஐம்பது வருஷம் இருக்கும். நான் ஒரு வாட்டி போனேன், இந்த
எங்கேயா?
தம்பி முத காணொலியில், பா பாட்டு ஒன்றும் இல்லை, நேற்று போட்ட காணொலியில்.
புதுக்கோட்டை அறந்தாங்கிலேருந்து புதுக்கோட்டை லைனில் இருக்குது.
ஸோ இந்த காணொலி எதுக்கு, இந்த இந்த ஜேர்னி எதுக்கு இந்த போகிறோம்னா, அந்த அறுத்த மரம் சுட்டரிக்கிற வெயில்லையும் அவ்வளோ மழை தண்ணி பெஞ்சு வெள்ளம் ஓடினதுலையுமே அந்த மரம் நின்றுச்சு. அதை அதை உங்களுக்கெல்லாம் மக்கள்லாம் காமிக்கணும் அந்த மரத்தை. அது உண்மையாக தானே, உண்மையா மரம் ஆந்து போகாதா? இதே தேக்க மரமோ வேப்ப மரமோ வேறு எந்த ஃபர்னிச்சர் மரம் அறுத்து வச்சாலுமே வெளி வெளியில் கிடந்தாலும் ஆந்து போகும். இந்த மரம் ஆந்து போக போகலைன்னு அந்த தம்பி. அது மாதிரி இதை அறுக்கும் போது செயின்லாம் அறுந்து போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை நான் பாதியில் அறுத்துட்டு வந்துட்டேன், அதை நான் அறுக்க போகலை, அந்த மரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இதில் உங்களுக்கு மரத்தை மரம் வச்சிருக்கும் நபர்கள், புதுசாக மரம் வைக்கிற நபர்கள், உங்களுக்கு இந்த இந்த காணொலி வந்து ஒரு ஒரு கரெக்டான காணொலியாக இருக்குங்கிறதுக்காண்டி தான் நம்ம ஊர்லேருந்து தில்லாங்காட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
தண்ணி குடி கிடக்கு ரோட்டில்.
இந்த தில்லாங்காட்டுக்கு தஞ்சை மாவட்டம், தஞ்சை மாவட்டத்துக்கிட்ட இருக்குது தில்லாங்காடு. நம்ம ஊர் கிராமத்துக்கு அது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். செருவாக்காட்டுக்குள்ளே போய் போகணும். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த மரம் நிற்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சுட்டரிக்கிற வெயில்லையும் சரி மழையிலையும் சரி எல்லாத்துலேயும் அந்த மரம் நிற்கிது.
ஆ ஆ
வந்துட்டோம், மரத்துக்கிட்ட வந்துட்டோம். வாங்க தம்பி அதை பற்றி பேசுவோம், அந்த மரத்தை பற்றி. அந்த மரத்தை கிட்ட போயிட்டோம். இப்போ போயிட்டு அங்கே உள்ள மரத்தையும் இப்போ பார்த்துட்டு அந்த மரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க, எந்த மரம், ஒரு எப்படிப்பட்ட மரம் அதுன்னு.
நல்ல உழைப்பாளி எங்கிட்ட இருக்க ஆளுலாம். ஆ
அம்மா பிறந்த இந்த தானே.
அப்படியா? திருநாடு தானா? மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒரு காணொலி போட்டிருப்போம் கொன்னை மரத்தை பற்றி, அதோட தொடர்ச்சி தான் அது. தம்பி ரஞ்சித்து இப்போ இந்த மரத்தை பற்றி அவன் பேசுவான். தம்பி, இந்த மரத்தோட தன்மை என்ன, அது என்ன மரம் அப்படிங்கிறத தம்பி பேசியா.
ஆ அண்ணா, போன காலில் சொல்லியிருந்தோம்ல மரம் வெட்டிட்டு பதிவிட்டு போகணுன்ட்டு.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ நான் உங்கள் மரத்தை அந்த கொன்னை மரம் வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி அப்படின்ட்டு இருந்தீங்க. அதோட மகிமை என்னென்னு கேட்டீங்க. நானும் நிறையா சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் வந்து இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் உறுதித்தன்மை இருந்து நான் பார்த்ததில்ல, மரத்தை காட்டுங்க அப்போ தான் நான் நம்புவேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இந்த இடம் வந்து ஒருத்தவங்க எனக்கு சுத்தம் பண்ணுறதுக்காண்டி இந்த ஏரியா கொடுத்தாங்க.
ம் சரி.
அப்போ வந்து இந்த மரத்தை நான் வெட்ட வந்தேன்.
ஆ இரு ஒரு ம்
அப்போ அந்த மரத்தை வந்து நான் வெட்ட வந்தேன். வெட்ட வரும்போது இந்த பாதி கிளையெல்லாம் வெட்டியாச்சு. இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பழமையான மரம் அது.
இது ஐம்பது வருஷத்துக்கு ஆ இப்போ இந்த மரம் வெட்டினியல்ல, வெட்டி இப்போ எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆமாம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம். வெட்டி நான் வெட்டி நான் வெட்டி இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ கஜா புயலுக்கு அப்புறம் இந்த மரம் வெட்டி ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆ ஆ
இதுக்கு மேலே என்னால் அந்த மரத்தை வெட்டவும் முடியலை. அந்த அளவுக்கு வைரத்தன்மை அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ ஏன் வெட்ட முடியல? இந்த வைரத்தன்மையை காமிங்க பார்ப்போம்.
இந்த பாருங்க, இந்த மேலே அந்த ரெண்டு வருஷம் ஆச்சு வெட்டி விட்டு ஏதாச்சும் உழுவோ பூச்சியோ எதுவும் அடிக்கலை.
ஆ இது என்ன மரமையா? கொ நாட்டு கொன்னை.
கொன்னை மரம், நாட்டு கொன்னை.
அருவா நீ தான் போட்டதா அது?
ஆமாம், அருவாவும் நான் தான் போட்டேன்.
இந்த அருவாவும்
ஆனால் வெட்ட முடியலை. இந்தாருங்க, அதோட தன்மை வந்து இந்த அது மாதிரி இருக்கும். இந்தாருங்க, அதே மாதிரி அந்த பக்கத்தையும் பாருங்கள், அந்த சைடு.
இது நீ இது நீ தான் வெட்டினதா?
ஆமாம், இதுவும் நான் தானே வெட்டினது.
ரெண்டு வருஷம் ஆச்சு கரெக்டாக.
ரெண்டு வருஷம் ஆச்சு கரெக்டாக.
சரி,
அந்த பக்கத்தையும் பாருங்கள், இந்த வைரத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டு வருஷம் ஆகியும் அதில் ஒரு பூச்சி கூட துரும்பு கூட அசைக்க முடியலை அதில்.
இந்த மரம் இப்போ கேட்டால் கொடுப்பாங்களா?
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
ஆ, கேட்டு பார்த்தியா?
ஆமாம், கேட்டு பார்த்தாச்சு.
ஆ,
அது அடிக்கட்டை வெட்டும் போது அது நிற்கட்டும் அப்படின்ட்டாங்க.
அந்த அடியும் காமிச்சிருமே கீழே உட்காரியா.
இந்தா நான் வெட்டினேன், அதோட அப்படியே நிற்கி.
ஐயோ, என்ன அப்படி இருக்காது?
ஆமாம்.
ஆ, பழைய ரொம்ப பழைய மரமாக இருக்குமே.
ம் ஆமாம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம்.
ஆ,
அதோட பீஸே இன்னமும் அப்படி பாருங்கள். இந்தா.
சே, கடவுள் கொடுத்த வரம் தான் அது.
ஆமாம், இது நிறைய பேருக்கு தெரியுதுங்களே.
இல்லை, இப்போ நான் எதுக்கு இப்போ உன்கிட்ட கேட்குறேன்னா, இப்போ நீ வந்து இந்த மரத்தை வந்து பெருசாக பேசுகிற, நிறையா மரம் வெட்டியிருப்ப, சரியாயா?
ஆ ஆ ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்
நீ வந்து ஒரு விவசாயம் பண்ணுற விவசாயி, உனக்கு வந்து விவசாயம் இது வந்து சின்ன ஒரு சைடில் உனக்கு வந்து காஜா டயத்தில் இந்த இந்த மாதிரி காஞ்ச மரங்கள் வந்து நீ வெட்டிக்கிட்டு இருக்க.
ஸோ ஆமாம். ம்
இப்போ நிறைய நிறைய நண்பர் நண்பர்கள் வந்து மாதிரி தோப்பு சுத்தம் பண்ணி கொடுக்க சொன்னால் நீ வெட்டு வேலை பார்க்குற.
ஆமாண்ணா.
இப்போ இத்தனை மரங்கள் வெட்டுறீல்ல, அதில் வந்து எந்த மரம் உனக்கு வந்து டஃப்பு கொடுத்தது, ரொம்ப கஷ்டப்படுத்து?
ஆ எனக்கு ரொம்ப டஃப்பு கொடுத்ததுன்னு பார்த்தா அந்த நாட்டு கொன்னை வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ தென்னை பிடிச்சேன்.
அது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தானே, ஈஸியாக அறுத்து போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வச்சேன். ஆனால் மிஷினே எனக்கு திறந்து பட்டுச்சு. அதுலேருந்து என்னால் அறுக்கவும் முடியலை.
ஆ,
ஆமாம், அதோடு நான் விட்டுட்டேன் அதை.
சே, இப்போ இதை கேட்டு பார்த்தியா, கொடுக்க மாட்டேன்டால?
ஆமாம், இல்லை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏ ஏ
ஏன்னா அவங்களுக்கு என்ன மிஷின் ஓட மாட்டேங்குன்னு சொல்கிறாப்புலையே.
ஆ ஆ ஆ ஆ இதில் எத்தனை மரம் இருந்துச்சு கொன்னை மரம்?
வந்து பார்த்தாங்க, வைரம் அப்படின்னோடனே சரி இது எதுக்கு வேலைக்கு ஆகும், நாங்களே எடுத்துக்கிறோம் தம்பி. இதில் நெருக்கி ஒரு இருபது மரத்துக்கிட்ட இருந்துச்சுண்ணா.
ஏன் ம பாக்கி மரம்லாம் வெட்டு படிச்சு இது வந்து அதெல்லாம் பஞ்ச பிஞ்சு மரமா?
அதெல்லாம் கொஞ்சம் சின்ன மரங்கள், வயசு கொஞ்சம் கம்மியாக உள்ளது.
ஆ ஆ சரி, இப்போ இப்போ நீ சொல்கிறிய விதை தான்.
இது வந்து ஐம்பது வருஷத்து மரம். இதெல்லாம் தாய் மரம். இதுலேருந்து விழுந்த விதைகள் தான் இங்கிட்டு முளைச்சிருக்குது.
ஆ,
நிறையா கன்றுகளும் இந்தா இருக்குது. இந்தா அந்த முளைச்சிருக்கு, ஆ அந்தா இருக்குது, அங்கிட்டு இருக்குது, இந்தா கீழே முளைச்சிருக்கு பாருங்க.
அந்த இருக்குல்ல. ஆ ஆ ஆ
இதோட தாய் மரம் அது. ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதுவும் நான் சொல்லி அவங்க வந்து இப்போ இந்த இடத்துக்காரவங்க கொடுத்தவங்க வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வச்சது தம்பி அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட.
ஆ ஆ ம் ஆ
ம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வச்சதான். அப்படி ஒரு வைரத்தன்மை இருக்குது இதில்.
இதை இப்போ நம்ம
ஆனால் வந்து மக்களுக்கு நிறையா தெரியுது இல்லை, ஏதோ சும்மா காட்டு காட்டு மரம் தானே அப்படின்ட்டு வெட்டிடுறாங்க.
தெரியலை. இப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுற இந்த மரங்களை வந்து வைக்க பட் அது வந்து ரொம்ப நான் என்ன கேட்குறேன்னாயா, இன்னொரு இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, கேள்வி என்னென்னா, இப்போ இந்த மரம் வந்து கிளை வெடிச்சிருக்கு.
ம்
இப்போ எத்தனை அடியில் கிளை வெடிச்சிருக்கு?
ஆ ரெண்டு அடிக்கு மேலே தான் வச்சிருக்கு.
ரெண்டு அடிக்கு.
ம்
இப்போ இதே மரத்தை வந்து நம்ம கிளை வெடிக்காமல் நேராக விட்டாலும் கொண்டு போகலாம் தானே?
நேராக விட்டால் கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
ம்
இப்போ நம்ம நம்ம சிசு மரம் மாதிரி கிளை வெடிக்காது.
கொண்டு போகலாம். எப்படின்னா சின்னதுலேயே வரும்போது பக்கத்தில் ஒரு குச்சியை ஊனி அந்த மரத்தை கட்டி வச்சு வர கிளையில நைஸ் நைஸாக அப்படி கழிச்சு விட்டுறணும்.
ம்
கழிச்சு விட்டா அந்த ஸ்ட்ரைட்டாக போயிடும்.
இதை பார்க்கும்போது கல் இரும்பு மாதிரில இருக்குது. நாம் கொன்ன மரம் நம்ம சின்ன மரமாக இருக்குது, மம்பட்டி கிளிக்கு இது மாதிரி தான் ஆகும்.
ம் ஆ இது ஃபர்னிச்சர் பண்ணலாம்.
அப்படி தானே வெட்டி போடுறா நம்ம தோ நம்ம வயலில்.
ஆனால் இந்த
இல்லை, நான் இன்னொரு கேள்வி எனக்கு என்னென்னா, ஃபர்னிச்சர் பண்ணலாம் கேட்குற சொல்கிற. இப்போ இது இந்த இவ்வளோ உனக்கு திணறு டஃப் கொடுக்குதுன்னா மரம் மில்லுக்கு கொண்டு போகிறோம், அவங்க அறுப்பாங்களா அறுக்க மாட்டாங்களா அதை?
ம் ம் விவரம் தெரிஞ்சவங்க அறுக்க மாட்டாங்க.
ஆ, வர ஆ
ஆ. பிஞ்சு மரமாக தான் இருப்பாங்க. இந்த இது அறுப்பு கூலியும் கூட ஆகும்.
ஆ
கூடாகும்.
அப்படி அறுத்து கொடுத்தாலுமே அறுப்பு கூலி கூட கேட்பாங்க.
கூட கேட்பாங்க.
ஆமாம், அது பிளேடு வந்து அவ்வளோ.
இதில் ஃபர்னிச்சர் செய்யலாமையா?
என்னென்னா ஃபர்னிச்சர் ஐட்டம் நிறையா செய்யலாம்.
ஃபர்னிச்சர்லாம் செய்யலாம். ஆ
ஆயிரம் வருஷத்துக்கு அப்படியே கிடக்கும். அந்த அளவுக்கு உறுதி இந்த மரம் அப்படியே கிடக்கும்.
ஆயிரம் வருஷத்துக்கு கிடக்கும். என்ன
ஆ நாட்டு மரம் கொண்டு நம்ம காட்டு மரங்கள்லையே ரொம்ப உறுதியான மரம் அந்த நாட்டு கொன்னை.
இப்போ ஆ இது நாட்டு மரம் இல்லை, இப்போ எல்லா மரத்துக்குமே இப்போ நம்ம கருங்காலி
ஆமாம், ஈடாக இருக்கும்.
இல்லை இல்லை கருங்காலி இதை பார்க்க சொல்ல போனால் கருங்காலியோட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மரம் மாதிரி தானே தெரியுதுன்னு சொல்கிற பார்த்தா.
அது நான் பார்த்ததில்ல. நான் கருங்காலி மரத்தை பார்த்ததில்ல
கருங்காலி மரம் என்கிட்ட நிற்கிது வீட்டில், நீ பார்த்தது இல்லை, நான் காமிக்கிறேன். பட் என்கிட்ட இருக்க பிஞ்சு மரம் தான்.
பார்த்ததில்ல இருந்தாலும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் கருங்காலின்ட்டு.
ஆ
ஆனால் இந்த மரம் ரொம்ப ரஃப்பாக ஒரு இதாக இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கு.
ஆமாம்,
ம்
இருந்தால் இருந்தால் வெட்டி அருவாப்பட்டு வெட்டி வச்சு போயிடுவாங்கல்ல.
அது நீ அருவா போட்டு போன தானே அது விட்டுட்டு போயிட்டியா?
ஆமாம், நான் வெட்டினது தான். ஆமாம்,
அப்புறம் திருப்பி கேட்டியா விலைக்கு தாங்கன்னு கேட்டியா?
இல்லை அவங்களே இப்போ மரத்தை வேறவங்க வந்து நான் வெட்டி இருக்கும்போது வந்து பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ
பார்த்துட்டு தூளெல்லாம் அள்ளி பார்த்துட்டு இந்த கட்டை நிற்கட்டும் அப்படின்ட்டாங்க.
மரத்தையே நிப்பாட்டிருக்கலாம்.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
என்னையா
ரெண்டு வருஷம் ஆச்சா?
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு பரவாயில்ல. ஒரு ஒரு இப்போ நம்ம இதே நம்ம ஒரு ரெண்டு மாதம் அந்த இந்த இப்போ வெட்டின மரங்களை என்ன ஆகும்?
ஆமாம், இதெல்லாம்
அந்த அது
ஆந்து போயிருக்கு.
அது ஆண்டு போயிடும்.
ஆந்து போயிருக்கும் தானே.
ம் வெயிட்டு குறையும். இது இது வெயிட் அப்படியே கிடக்கும்.
ஆ இது அப்படியே வெயிட் இருக்குமே கிடக்கும்.
ம் காஞ்சாலும் அது வயிறம் ஃபுல்லாக தான் ஏறிடும்ல.
சரி, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிற? அந்த மரம் வைக்கிறாங்கல்ல,
இந்த மரம் வைக்கிறவங்க வந்து நல்லா வீட்டு நம்ம தோப்பில் ஏதாச்சும் ஒரு மரம் இல்லை ரெண்டு மரம் அதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா?
ரெண்டு மரம் ஆ வீட்டுக்கு வைக்கணும்.
அதனால் ஒரு மரம் ரெண்டு மரம் வீட்டுக்கு வைக்க தோப்பு இடத்துல வைக்கலாம்.
வைக்க வை ஏன் வீட்டுக்கு வைக்க வீட்டுக்கு வைக்க கூடாதா?
வீட்டுக்கு கிட்ட வச்சாலும் கொஞ்சம் பந்தரமாக அப்படியே படர்ந்துக்கிட்டு அழகாக இருக்கும்.
அதானே இப்போ அழகு. இப்போ மக்களுக்கு தெரிய மாட்டுதுல்ல உனக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
மக்களுக்கு வந்து இது பூத்து பூக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு ரொம்ப கிட்ட வைக்க வேணாம், ஒரு ஓரமாக ஒரு குழு இருந்துச்சுன்னா பொண்ணு வண்டுகள் நிறையா வரும்ல.
ஆ பூக்கும் ஒரு ஓரமாக வரணும் பாரு. பொன்வண்டுகள்
அதனால பொண்ணு வண்டே இனமே அழிஞ்சு போச்சு. அதை சொல்லுங்க.
ஆ அது சொல்லு.
ம் பொண்ணு வண்டு
இதில் பொன்வண்டுங்கிற ஒரு
வேறு மரம் இப்போ இந்த ஊர்பட்டு இல்லை, இந்த மரம் பெரிய மரங்கள் இல்லை இல்லை.
இல்லை எங்கிட்ட அதிகமாக இல்லை, பெரிய மரங்கள் இல்லை. ஆமாம், பார்க்க போனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு இது எனக்கு முன்னாடி இல்லை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்கன்னா.
இப்போ மரம் வெட்டுற நீ வந்து சொல்லும் போது மரம் வந்து இந்த மரம் வந்து கா காப்பாற்றப்பட வேணும்னு சொல்கிற, காப்பாற்றணும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஏன் தேக்க மரம் இக்க மரம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ம பாக்கி எல்லா மரங்களும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா வச்சுக்கிட்டாங்க. இது வந்து அந்த நீங்கள் அந்த ஒரு இது கொடுக்குறீங்களா, ஒரு தேக்க மரத்துக்கு வந்து ஐம்பது வருஷம் இருந்தால் நல்லாயிருக்கும், உழைக்கும், அதை ஃபர்னிச்சர் எது வேணா அப்படியே கிடக்கும்ட்டு.
ஆ ஆ ஆ
அதே ஐம்பது வருஷத்துக்கு இந்த மரம் ஸ்ட்ரைட்டாக எடுத்து வளர்த்து வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள், ஃபர்னிச்சரு பண்ணி பாருங்கள், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அது அப்படியே தான் கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ கிடக்கும்.
ஆமாம், இந்த கொன்னை மரம் நாட்டு கொன்னை.
இது வந்து நான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு கா வீடியோ நினைக்கிறேன் அர்ஜுனு, இந்த மரத்தை கொன்னை மரத்தை. ஏன்னா அதாவது கொன்னை மரத்தை பற்றி பொண்ணு ஒன்று தான் போட்டிருப்பாங்க. இவன் தம்பி ரஞ்சித் தான், இவனால தான் இப்போ எனக்கு இந்த மரத்தை நானுமே மரம் எனக்கு என்ன பொண்ணு வண்டுக்காண்டி தான் நான் மரம் வச்சுருக்காங்க. இவன் சொல்ல போகும்போது தான் நான் நினச்சேன்னா அந்த மரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன்.
இல்லைண்ணே, ஃபர்னிச்சர் அருமையாக செய்யலாம்ண்ணே, நல்ல உறுதி.
ஆ சேலாவில் ஃபர்னிச்சர் வந்து நம்ம அண்ணன் இந்த தன்னாமரை காட்டிலையா ரெண்டாமரை காட்டிலையா
ஆமாம், தன்னாமரை காடு.
மாரிமுத்தண்ணே.
ம அதுகிட்ட இருக்கான் பலகை. நான் போய் பார்க்குறேன் அது எப்படின்னு பார்த்துட்டு அது கூட செய்கிற ஆளுகள் செஞ்சிடலாம்.
ஆ
அண்ணே
இதை மெதுவாக கேட்டுப்பார். நம்ம நம்ம அது
கொடுக்க மாட்டாங்க.
அண்ணே
ஆ கொடுக்க மாட்டாங்க.
நான் எழுபது எழுபத்தஞ்சி வயசு வயசானவர் என்கிட்ட சொன்னாருன்னு நான் சொன்னேன்.
நீ சொன்ன ஆ ஆ அந்த மரத்தை ஆ சே ஆ ஓ சூப்பராக இருக்குல்ல அது.
அவங்க அப்பா இதை பத்திரமா பார்த்துக்கடா அப்படின்னாராம் அந்த மரத்தை. அப்போ பார்த்துக்கங்க. ம்
சே விட்டு விட்டு போயிட்டா நீ என்ன நீ நீ இன்னைக்கு மிஷினை கூட அறுத்து காமிச்சிருக்கலாம் அவங்களுக்கு.
ம்
நேற்று முள்ள பிள்ளைக்கு வேலை மூணு நாள் நாலு நாள் அவன் காலை காமி.
அறுக்க முடியல, இனி மிஷினை ஓட்ட முடியாது.
ஏ சும்மா காமி இரு, கா காலை காமி.
ஏன் அந்த அங்கே இருங்க.
இல்லை இல்லை இல்லாட்டி கொண்டு வந்துருப்பான். காலை சும்மா தூக்கி காமி, ஒன்றும் ஒன்றும் இல்லை. என்ன எங்கே ஃபுல்லாக ஓட்டை ஓட்ட விட்டுருச்சு எறும்பு.
என்ன இருக்குது?
நம்ம தோப்பில் ம மரம் வெட்டினாப்புல அந்த சிசு மரம்லாம் ஓட்டை போட்டு பொந்து விழுந்துருச்சுன்ட்டு வெட்டினாப்புல. அப்போ தான் அந்த தம்பி ரஞ்சித் இந்த மரத்தை பற்றி பேசினான்ட்ட. இது ஒரு எதாச்சியாக தான் பேசினான். பட் இந்த மரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்கு. நான் விதைகளுமே எடுத்திருக்கேன். இப்போ அதில் விதை கா காய்ச்சி தானே இருக்குது பாரு, முத்தலை.
ஆ இருக்குது, ஆனால் முத்தலை. ம் ம்
இதோட மரம் பிஞ்சு விதை தானே இருக்கும். சரி சரி ரஞ்சித், ரொம்ப நன்றியா வேறு அண்ணனுக்கு வண்டி வந்ததுக்கு.
சரிண்ணா. ம்.
அர்ஜுனு வணக்கம் வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
அது அப்படியே இரும்பு மாதிரி இருக்குங்க. அந்த அந்த வெட்டப்பட்ட இடம் வந்து இரும்பு அப்படியே நீ ஆணி வச்சாலுமே அந்த ஆணி வளையும். அவ்வளோ ஒரு திக்னஸ் இருக்குது. எத்தனை ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சான், ரெண்டு கூட தான் இருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் இருக்குது. அதை வெட்டி அப்படியே நிற்கிது அந்த மரம்.